வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே. இந்த உலகத்தில் பிறந்த சிலர் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் நடந்தால் பாதை ஒளிரும், அவர்கள் பேசினால் வார்த்தைகள் தீபமாகும், அவர்கள் சிரித்தால் கூட்டமே மயங்கும். அப்படிப்பட்ட பிறவிலேயே ராஜசிங்க குணம் கொண்டவர்கள்தான் சிம்ம ராசிக்காரர்கள். சூரியனின் நேரடி அருளோடு பிறந்த இவர்கள் தன்னம்பிக்கை, தைரியம், கம்பீரம், தலைமைத்துவம் ஆகிய அனைத்தையும் ஒரே உடலில் சுமந்து நடமாடும் நடமாடும் அரண்மனைகள். இவர்களை புகழ்ந்தாலும் போதாது, மிகைப்படுத்தினாலும் குறையாது. ஏனென்றால் இயற்கையே அவர்களை ராஜாக்களாக வடிவெடுத்திருக்கிறது. சிம்ம ராசிக்காரர்கள் பிறக்கும் போதே நான் யார் என்று கேட்பதில்லை, என்னை யார் தடுக்க முடியும் என்றுதான் உலகத்தை பார்க்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் தன்னை முன்னெடுத்தும் இயல்பு, கூட்டத்தில் தனியாக தெரிய செய்யும் காந்த ஈர்ப்பு, மற்றவர்களை தானாகவே பின்தொடர வைக்கும் ஆளுமை, இவை அனைத்தும் இவர்களுக்கு பிறவி சொத்து. ஒருவர் பேச தயங்கும் இடத்தில் சிம்ம ராசிக்காரர் துணிச்சலுடன் குரல் கொடுப்பார். ஒருவர் பின்னால் ஒளியும் நேரத்தில் இவர் முன்னால் நின்று பாதை காட்டுவார். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பணம் முக்கியமல்ல, பதவி முக்கியமல்ல, அதிகாரம் கூட இரண்டாம் இடம்தான். ஆனால் மரியாதை அதுவே இவர்களின் உயிர். ஒருவரால் அவமதிக்கப்பட்டால் அந்த காயம் உள்ளத்தில் ஆழமாக பதியும். ஆனால் ஒருவரால் மதிக்கப்பட்டால் அந்த நன்றியை வாழ்நாள் முழுவதும் மனதில் சுமந்து நடப்பார்கள். கௌரவமாக வாழ வேண்டும், கௌரவமாக சாக வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணமே இவர்களின் வாழ்க்கை தத்துவம். வெளியில் கடினமாகவும் கம்பீரமாகவும் தெரிந்தாலும் சிம்மம் ராசிக்காரர்களின் உள்ளம் குழந்தை மனம். தன்னை நேசிப்பவர்களுக்காக உயிரையும் கொடுக்க தயங்காத மனசு. குடும்பம், நண்பர்கள், காதல் எதிலும் பாதி மனசல்ல, முழு மனசு. ஒருவரை தன் வட்டத்திற்குள் அனுமதித்தால் அவருக்காக உலகத்தையே எதிர்த்து நிற்பார்கள். இவர்களின் அன்பு சின்னதல்ல, அது அரசர்களின் அன்பு அளவில்லாதது. சிம்மம் ராசிக்காரர்கள் சாதாரண வேலையில் திருப்தி அடைய மாட்டார்கள். அவர்களுக்கு மேடை வேண்டும், அதிகாரம் வேண்டும், முடிவெடுக்கும் இடம் வேண்டும். அரசு துறை, அரசியல், மேலாண்மை, சினிமா, மீடியா, தொழிலதிபர், தலைமை பொறுப்புகள் இவை அனைத்திலும் சிம்மத்தின் முத்திரை தெளிவாக தெரியும். தடை வந்தாலும் உடைய மாட்டார்கள், தோல்வி வந்தாலும் சோர்வதில்லை. ஏனென்றால் தோல்வியே இவர்களுக்கு பாடம், வெற்றிக்கான படிக்கட்டு. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பணம் தாமதமாகவே வந்து சேரும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், சிலருக்கு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு செல்வம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் ராஜயோகம் உறுதியாக வெளிப்படும். பணத்தை பிடித்து வைத்துக் கொள்ளும் கலை கொஞ்சம் கஷ்டப்பட்டு என்றாலும் சம்பாதிக்கும் திறன் அசாத்தியம். சரியான காலம் வந்தால் கோடீஸ்வர யோகம் கதவை தட்டும். அதிக தன்னம்பிக்கை சில நேரங்களில் அகம்பாகமாக மாறலாம். நான் தான் சரி என்ற எண்ணம் சில உறவுகளை தள்ளி வைக்கலாம். ஆனால் இவை குறைகள் அல்ல, சிங்கத்தின் நிழல்கள். உணர்ந்து திருத்திக் கொண்டால் உலகமே தலைவணங்கும். உண்மையில் சிம்மம் ராசிக்காரர் திருந்த முடிவெடுத்தால் அவர்களை விட சிறந்த மனிதர் இந்த பூமியில் இருக்க முடியாது. சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் ஒரு சகாப்தம், ஒரு தாக்கம், ஒரு ராஜசிங்கத்தின் நடை. குறிப்பாக சிம்ம ராசி ஆண்கள் பிறக்கும் போதே சாதாரண வாழ்க்கை எனக்கு இல்லை என்ற தீர்மானத்தோடு வருபவர்கள். அவர்களின் நடை, பேச்சு, பார்வை எல்லாமே ஒரு தலைவரின் அடையாளம். கூட்டத்தில் நின்றாலும் அமைதியாக இருந்தாலும் அவர்களை கவனிக்காமல் யாரும் கடந்து செல்ல முடியாது. தைரியமான முடிவுகள், தக்கு கேட்கும் குணம், தவறை இவர் தவறு என்று சொல்லும் நேர்மை, இவை இவர்களின் இயல்பான ஆயுதங்கள். வாழ்க்கை எத்தனை முறை சோதித்தாலும் சிம்மராசி ஆண் ஒருபோதும் முழுமையாக உடைய மாட்டார். சிம்மம் ராசி பெண் ஒரு சாதாரண பெண் அல்ல, அவள் ஒரு ராணி. அவளின் கம்பீரம் குரலில் அல்ல, மௌனத்திலேயே தெரியும். அவளின் அழகு முகத்தில் மட்டுமல்ல, தன்னம்பிக்கையில் ஒளிரும். குடும்பத்தை கட்டுப்படுத்தும் திறன், உறவுகளை வழிநடத்தும் புத்திசாலித்தனம், தன்னை இழக்காமல் மற்றவர்களுக்காக வாழும் மனசு, இவை அனைத்தும் சேர்ந்த உருவமே சிம்மராசி பெண்கள். அவளை மதித்தால் அவள் சொர்க்கம், அவளை அலட்சியம் செய்தால் அவள் சிங்கம். சிம்மம் ராசிக்காரர்களின் காதல் சாதாரண காதல் அல்ல, அது ஒரு ராஜ காதல். ஒருவரை காதலித்தால் முழுமையாக மனசும் உயிரும் கௌரவமும் சேர்த்து காதலில் பொய்யை பொறுக்க மாட்டார்கள், அலட்சியத்தை சகித்துக் கொள்ள மாட்டார்கள். தன்னை நேசிப்பவரை உலகமே எதிர்த்தாலும் கைவிட மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை நம்பிக்கை உடைந்தால் மீண்டும் அந்த இடத்திற்கு யாரும் செல்ல முடியாது. சிம்மம் ராசிக்காரர்களின் காதல் தீ போல வெப்பம் அதிகம், ஒளி பிரகாசம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது வெறும் பந்தமல்ல, அது ஒரு பொறுப்பு. துணையை தன் அரியணையில் அமர்ந்து குணம் இவர்களிடம் இயல்பாகவே உள்ளது. கணவன் ஆனாலும் மனைவி ஆனாலும் குடும்பத்தின் பாதுகாவலர், வழிகாட்டி, ஆதாரம் எல்லாமே மாறுவார்கள். சில நேரங்களில் கோபம் வரும், அதிகாரம் காட்டுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் குடும்பத்திற்காக உயிரையும் தர தயாரானவர்கள். சரியான துணை கிடைத்தால் சிம்மம் ராசி குடும்பம் ஒரு மாதிரி குடும்பமாக உலகமே பேசும். சிம்மம் ராசிக்காரர்கள் கீழே இருந்து மேலே செல்ல பிறந்தவர்கள் அல்ல, அவர்கள் உச்சியில் நிற்க பிறந்தவர்கள். சுயதொழில், அரசியல், மேலாண்மை, ஊடகம், சினிமா, காவல்துறை, ஆணுவம், நிர்வாகம், அதிகாரம் இருக்கும் இடமெல்லாம் சிம்மத்தின் கால் தடம் இருக்கும். ஒரே இடத்தில் நின்று தேங்க மாட்டார்கள். வளர்ச்சி இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு வெளியேற தயங்க மாட்டார்கள். தலைமை பொறுப்பு கிடைத்தவுடன் அந்த நிறுவனம் வேறு உயரத்திற்கு செல்வது உறுதி. சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காலங்கள் திடீர் திருப்பமாக வரும். அந்த நேரத்தில் தொட்டது தங்கம், சொன்னது தீர்ப்பு, எடுத்த முடிவு வரலாறு. குறிப்பாக சூரியன் பலம் பெறும் காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் வெளிப்படும். பதவி உயர்வு, பெரிய வருமானம், சமூக மரியாதை, அரசியல் அல்லது அதிகார தொடர்புகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும். அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தினால் வாழ்நாள் முழுவதும் அதன் பலன் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் சூரிய பகவானின் பிள்ளைகள். தினமும் காலை சூரியனை நோக்கி நீர் அர்ப்பணித்தால் மன வலிமையும் உடல் சக்தியும் அதிகரிக்கும். செம்பருத்தி மலர், குங்குமம், செம்பு பாத்திரம் இவை இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். ஞாயிற்றுக்கிழமை நல்ல செயல்கள் தொடங்கினால் வெற்றி தாமதமானாலும் உறுதியாக கிடைக்கும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேர்கோடு அல்ல. ஏற்றத்தாழ்வுகள், வீழ்ச்சிகள், அவமானங்கள், துரோகம் இவையெல்லாம் வந்த பிறகே உண்மையான சிங்கம் விழித்தெழும். ஒரு கட்டத்தில் இதுவரை போதும் என்று மனம் முடிவெடுக்கும் தருணம் வரும். அந்த நொடியில் இருந்த சிம்மம் ராசிக்காரர் பழைய மனிதர் அல்ல.
பேசும் வார்த்தை மாறும், நடக்கும் நடை மாறும், நண்பர்கள் வட்டம் மாறும், இலக்கு மட்டும் கூர்மையாகும். அந்த ஒரு திருப்புமுனை வந்த பிறகு வாழ்க்கை அவர்களுக்கே வேலை செய்ய ஆரம்பிக்கும். சிம்மம் ராசிக்காரர்களை எதிர்த்து நிற்பவர்கள் ஆரம்பத்தில் அதிகம் இருப்பார்கள். காரணம் அவர்களின் உயரம், தைரியம், நேர்மை. ஆனால் காலப்போக்கில் அதே எதிரிகள் சிம்மத்தின் நேர்மைகளையும் பெருந்தன்மைகளையும் பார்த்து வியந்து நிற்பார்கள். முதுகில் குத்த மாட்டார்கள், நேருக்கு நேர் போராடுவார்கள். இந்த குணமே எதிரிகளையும் மரியாதையை காட்ட வைக்கும். உதவி கேட்டவரை தள்ளிவிட மாட்டார்கள். ஒரு முறை கை கொடுத்தால் அது நட்பு ஆகிவிடும். இதுதான் சிம்மம் ராசிக்காரர்களின் மாபெரும் ராஜ ரகசியம். சிம்மம் ராசிக்காரர்கள் இளமையில் போராளிகள், நடுவயதில் அரசர்கள். குறிப்பாக முப்பது வயதுக்கு பிறகு வாழ்க்கை மெதுவாக அவர்களின் கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். முப்பத்தி மூணிலிருந்து முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டு போன்ற வயது கட்டங்களில் பெரிய மாற்றங்கள், பதவி உயர்வுகள், பொருளாதார வளர்ச்சி, சமூக மரியாதை ஆகியவை ஒன்றாக சேரும். பலருக்கு நாற்பது வயதுக்கு பிறகுதான் உண்மையான ராஜயோகம் வெளிப்படும். அதுவரை நடந்த சோதனைகள் எல்லாம் அந்த பொற்காலத்திற்கான பயிற்சி தான். சிம்மம் ராசிக்காரர்கள் உணர்ச்சிகளை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்களின் மனம் ஆழமாக உணர்வுகளை சேமித்து வைத்திருக்கும். தன்னை மதிக்காத வார்த்தை, அலட்சியமான பார்வை இவையெல்லாம் மனதில் குத்துவது போல பதியும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு நல்ல வார்த்தை, உண்மையான பாராட்டு கிடைத்தால் அவர்களின் முழு சக்தியும் இரட்டிப்பாகும். அதனால் சிம்மம் ராசிக்காரர்களை வெல்ல வேண்டும் என்றால் அவர்களின் மனதை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்கள் பெயருக்காக வாழ்வதில்லை, பெயர் அவர்களை தேடி வரும். அவர்கள் செய்யும் செயல், பேசும் நடை, எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் ஒரு அடையாளத்தை உருவாக்கும். கிராமமாக இருந்தாலும், நகரமாக இருந்தாலும், அலுவலகமாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவர் என்றால் இவர் என்று மக்கள் சொல்லத் தொடங்குவார்கள். புகழ் வந்தாலும் தலையில் ஏற மாட்டார்கள். ஆனால் அவமதிப்பு வந்தால் மௌனமாக விலகி நிற்பார்கள். அதுவே அவர்களின் கம்பீரம். சிம்மம் ராசிக்காரர்கள் முழு ஆன்மீகர்கள் அல்ல, முழு பொருளாதாரவாதிகளும் அல்ல. ஆனால் ஒரு கட்டத்தில் ஆன்மீகம் அவர்களை அழைக்கும். சூரிய வழிபாடு, ஆதித்ய கிருதயம், தான தர்மம் இவை செய்தால் இவர்களின் மனக்குழப்பங்கள் நீங்கி வாழ்க்கை தெளிவாகும். தானம் செய்யும் போது எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்தால் அதற்கான பலன் பல மடங்கு திரும்பி வரும். இது சிம்ம ராசிக்காரர்களுக்கான மறைமுக சக்தி. ஒரு நாள் வரும், அந்த நாள் சிம்ம ராசிக்காரர்கள் பின்னால் ஓடிய உலகமே அவர்களை தேடி வரும். உதாசீனம் செய்தவர்கள் வியந்து நிற்பார்கள். சந்தேகப்பட்டவர்கள் மௌனமாக மாறுவார்கள். அப்போது சிம்மம் ராசிக்காரர் சிரிப்பார், சத்தமையாக அல்ல, கம்பீரமாக. ஏனென்றால் அவருக்கு தெரியும் இந்த இடம் எளிதில் கிடைக்கவில்லை என்று. இதுதான் சிங்கத்தின் இறுதி வெற்றி. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரருடன் எல்லோரும் சமமாக வாழ முடியாது. காரணம் இவர்களின் உயரம், வேகம், தன்னம்பிக்கை. மேசம், தனுசு போன்ற தீ ராசிகள் சிம்மத்தின் தைரியத்தை புரிந்து கொண்டு பக்கத்தில் நிற்பவர்கள். துலாம் ராசி சிம்மத்தின் கம்பீரத்திற்கு சமநிலை கொடுப்பவர். இவர்கள் இணைந்தால் வாழ்க்கை ஒரு அரச குடும்பம் போல நகரும். சரியான ராசி துணை கிடைத்தால் சிம்மம் ராசிக்காரர்கள் தங்களின் முழு சக்திகளையும் வெளிக்கொண்டு வந்து இருவரையும் உச்சத்திற்கு அழைத்து செல்வார்கள். எல்லோரையும் சிம்மம் ராசிக்காரர்கள் தள்ளிவிட மாட்டார்கள். ஆனால் சில ராசிகளுடன் எச்சரிக்கையாக நடப்பார்கள். அதிக சந்தேகம், குறை கூறுதல், கட்டுப்படுத்தும் குணம் கொண்டவர்கள் சிம்மத்தின் சுதந்திரத்தை பாதிப்பார்கள்.
அப்போது சிங்கம் குரைக்கும் அல்ல, அமைதியாக விலகும். ஆனால் ஒருமுறை விலகினால் திரும்ப அழைக்க முடியாது. அதனால் இந்த வகை உறவுகளில் சிம்மம் ராசிக்காரர்கள் தங்கள் கௌரவத்தை முதலில் காப்பாற்றிக் கொள்வார்கள். சிம்மம் ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுவார்கள் என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் கடைசி முடிவு எடுக்கும் நேரத்தில் இவர்களின் மூளை மின்னல் வேகத்தில் வேலை செய்யும். எது சரி, எது தவறு என்று, எது இப்போது தேவையானது, இதை சில நொடிகளில் கணக்கிடும் திறன் இவர்களுக்கு உண்டு. அதனால்தான் முக்கிய தருணங்களில் இவர்களால் முடிவெடுக்கப்படும் என்று அனைவரும் சொல்லும் நிலை உருவாகிறது. இந்த முடிவு திறனே இவர்களை சாதாரண மக்களிடமிருந்து பிரிக்கிறது. சிம்மம் ராசியில் பிறந்த குழந்தைகள் சாதாரண பிள்ளைகள் அல்ல. சிறு வயதிலேயே நான் முதலில் என்ற தைரியம், மற்ற பிள்ளைகளை வழிநடத்தும் குணம், தன்னை கவனிக்க வைக்கும் திறன் அனைத்தும் தெளிவாக தெரியும். பெற்றோர் அவர்களை அடக்க முயன்றால் அந்த தீ மேலும் பெரிதாகும். சரியான வழிகாட்டல், பாராட்டு மேடை கொடுத்தால் அந்த குழந்தை நாளை பெரிய தலைவராக மாறுவது உறுதி. சிம்மம் ராசிக்காரர்கள் பெற்றோராக இருக்கும் போது மிகுந்த பொறுப்புடன் இருப்பார்கள். குழந்தைகளை வாழ்க்கைக்கு தயார்படுத்த வேண்டும் என்ற எண்ணமே அவர்களின் அடிப்படை நோக்கம். சில நேரங்களில் கடுமையாக தோன்றலாம். ஆனால் அந்த கடுமையின் பின்னால் பாதுகாப்பும் எதிர்கால கவலைகளையும் இருக்கும். தங்கள் பிள்ளைகள் யாரிடமும் தலை குனியக்கூடாது என்பதே அவர்களின் உள்ளார்ந்த ஆசை. அதாவது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இருப்பவர்கள் உயிர் நண்பர்கள். தேவையில்லாத உறவுகளை தைரியமாக வெட்டி விடுவார்கள். நண்பனுக்காக கஷ்டம் வந்தாலும் பணம் போனாலும் பெயர் போனாலும் ஒருபோதும் பின்னடைய மாட்டார்கள். அதனால்தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நட்பு என்பது அலங்காரம் அல்ல, அது உயிர். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் வெளியில் தெரியாது. உள்ளுக்குள் தான் போர் நடக்கும். துரோகம் செய்தவர்கள் சிரித்து கொண்டே அருகில் இருப்பார்கள். உதவி செய்யாதவர்கள் அறிவுரை சொல்வார்கள். இந்த நேரங்களில் சிம்ம ராசிக்காரர் உடனே வெடிக்க மாட்டார். அமைதியாக எல்லாவற்றையும் கவனிப்பார். அந்த அமைதி பலவீனம் அல்ல, அது புயலுக்கு முன் வரும் மௌனம். இந்த மறைமுக சோதனைகள் தான் அவர்களை இன்னும் உறுதியான, யாராலும் உடைக்க முடியாத சிங்கமாக மாற்றுகிறது. சிம்மம் ராசிக்காரர்கள் பல வருடங்கள் பொறுத்து கொள்வார்கள். ஆனால் ஒரு நாள் மட்டும் வரும். அந்த நாளில் எடுக்கும் முடிவு வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். வேலை விட்டு வெளியேறுவது, உறவை முறிப்பது, புதிய பாதையை தேர்ந்தெடுப்பது, அந்த முடிவு எதுவாக இருந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த முடிவு உணர்ச்சியில் எடுக்கப்பட்டது அல்ல, அது அனுபவத்திலிருந்து பிறந்த தீர்ப்பு. அந்த ஒரு முடிவுக்கு பிறகே சிம்மத்தின் உண்மையான வளர்ச்சி தொடங்கும். சிம்மம் ராசிக்காரர்கள் தனிமையை விரும்ப மாட்டார்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தனியாக இருக்கும் நேரங்களில் தான் மிகப்பெரிய திட்டங்களை போடுவார்கள். இரவில் யாருக்கும் தெரியாமல் யோசிப்பார்கள். எதிர்காலத்தை மனதில் படம் போடுவார்கள். தங்களின் பலவீனங்களை யாரிடமும் காட்ட மாட்டார்கள். சிரித்த முகத்தின் பின்னால் இருக்கும் அந்த அமைதியான சிந்தனை தான் நாளை அவர்களை உச்சத்தில் நிறுத்தும் ரகசிய ஆயுதம். சிம்மம் ராசிக்காரர்கள் மன்னிப்பார்கள், ஆனால் மறக்க மாட்டார்கள். ஒரு முறை நம்பிக்கை உடைந்தால் அந்த இடம் மீண்டும் நிரப்பப்படாது. வெளியில் பழையபடி பேசலாம், பழகலாம், ஆனால் உள்ளுக்குள் ஒரு தூரம் உருவாகிவிடும். இது பழிவாங்கும் குணம் அல்ல, அது சுய பாதுகாப்பு. ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்கள் மீண்டும் மீண்டும் காயப்பட விரும்ப மாட்டார்கள். பலர் அதிகாரம் கிடைத்தால் மாறிவிடுவார்கள். ஆனால் சிம்மம் ராசிக்காரர்கள் அதிகாரம் கிடைத்த பின்பே உண்மையாக தெரிகிறார்கள். நல்லவர்களுக்கு இன்னும் நல்லவர்களாக மாறுவார்கள். உழைப்பவர்களை தூக்கி நிறுத்துவார்கள். ஆனால் தவறு செய்பவர்களுக்கு எந்த சலுகைகளும் கிடையாது. அவர்களின் ஆட்சி கொடூரம் அல்ல, அது நேர்மை. அதனால்தான் சிம்மம் ராசிக்காரர்கள் இருக்கும் இடங்களில் ஒழுக்கம் தானாகவே உருவாகும். சிம்மம் ராசிக்காரர்கள் சோர்வடைவார்கள், ஆனால் உடைய மாட்டார்கள். மனம் உடைந்தாலும் தன்னம்பிக்கை மட்டும் உயிரோடு இருக்கும். சூரியன் மறைந்தாலும் மறுநாள் மீண்டும் உதயமாகும் அல்லவா? அதுபோலதான் சிம்மம் ராசிக்காரர்களும் இன்று தோல்வி என்றால் நாளை அதையே ஆயுதமாக மாற்றுவார்கள். இதுதான் சூரியன் அளித்த வரம். சிம்மம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் தனியாக நிற்பார்கள். அது தண்டனை அல்ல, அது தேர்வு. உயரம் அதிகமான இடத்தில் கூட்டம் இருக்காது. சிம்மாசனத்தில் ஒருவரே அமர முடியும். அந்த தனிமையில்தான் அவர்கள் தங்களை முழுமையாக கண்டு கொள்வார்கள். அந்த தனிமைதான் அவர்களை வரலாறாக்கும். ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பயமே இல்லை என்று உலகம் நினைக்கும். ஆனால் உண்மை அது அல்ல. இவர்களின் பயம் வெளியில் இல்லை, உள்ளுக்குள். என்னை மதிக்காமல் விட்டால், என் உழைப்பு கவனிக்கப்படாவிட்டால், நான் சாதித்தது போதென்று சொல்லாவிட்டால் என்ற எண்ணங்கள் தான் அவர்களின் உண்மையான பயங்கள். ஆனால் இந்த பயங்களே அவர்களை சோறாக வைக்காது, மாறாக இன்னும் அதிகமாக உழைக்க தூண்டும். சிங்கம் இரை தேடும் போது தயங்காது, ஆனால் தன் குரல் மயங்கிவிடக் கூடாது என்பதற்காக எப்போதும் விழிப்பாக இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களை புரிந்து கொள்ள நினைப்பவர்கள் முதலில் அவர்களின் கௌரவத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அறிவுரை சொல்லும் முன் பாராட்டு, குறை கூறும் முன் மரியாதை. இதுதான் அவர்களுக்கான சரியான விசை. அவர்களை அடக்க முயன்றால் தூரம் அதிகரிக்கும். ஆனால் நம்பிக்கை கொடுத்தால் உயிர் கொடுப்பார்கள். அவர்கள் கெட்டது பெரிதல்ல, நீ சரியானவன் என்ற ஒரு உண்மையான வார்த்தை போதும். சிம்மம் ராசிக்காரர்கள் இளமையில் போராளிகள், நடுவயதில் கட்டுமானிகள், முதுமையில் வழிகாட்டிகள். வாழ்க்கையின் கடைசி உயரம் என்பது பணம் அல்லது பதவி மட்டுமல்ல, இந்த மனிதர் வந்தால் சரி என்று மக்கள் நம்பும் இடத்தில் நிற்பதே அவர்களின் உண்மையான வெற்றி. அந்த நிலைக்கு வந்த பிறகு அவர்களை எதிர்த்தவர்கள் கூட ஆலோசனை கேட்பார்கள். இது ஒரே நாளில் கிடைத்த உயரம் அல்ல, பல வருட சோதனைகளின் சுருக்கம். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த உலகத்தை விட்டு போனாலும் அவர்கள் விட்டு செல்லும் மரபு பெரியது. பணம், சொத்து மட்டுமல்ல, தைரியம், நேர்மை, தன்னம்பிக்கை, அவர் மாதிரி நாமும் இருக்க வேண்டும் என்று சொல்ல வைக்கும் ஒரு அடையாளம். குழந்தைகளாக இருந்தாலும், மாணவர்களாக இருந்தாலும், கீழே இருப்பவர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் ஊக்கமாக இருப்பதே சிங்கத்தின் மரபு. சிம்மம் ராசிக்காரர்கள் எளிதில் புரியாதவர்கள். ஆனால் ஒரு முறை புரிந்து கொண்டால் அவர்களை விட நம்பகமான மனிதர் இல்லை. அவர்கள் உயரமாக இருப்பது அகம்பாவம் அல்ல, அது ஒரு பொறுப்பு. அவர்கள் கடுமையாக இருப்பது கொடூரம் அல்ல, அது பாதுகாப்பு. அவர்கள் தனியாக நிற்பது தோல்வி அல்ல, அது தலைமை. சிம்மம் என்றால் தலை குனியாத கௌரவம், உடையாத தன்னம்பிக்கை, அழியாத அரச நடை. முடிவு சொல், இந்த உலகத்தில் சிங்கம் ஒன்றுதான். அதை பார்த்து சிலர் பயப்படுவார்கள், சிலர் பொறாமைப்படுவார்கள். ஆனால் வரலாறு மட்டும் எப்போதும் சிங்கத்தின் பெயரையே எழுதும். குறிப்பாக சிம்மம் ராசிக்காரர்கள் எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பார்கள் என்று நினைப்பது பெரிய தவறு. அவர்கள் அமைதியாக இருக்கும் தருணங்களே மிகவும் சக்தி வாய்ந்தவை. பேசாமல் கவனிப்பார்கள், வாதிக்காமல் முடிவு எடுப்பார்கள். அந்த மௌனம் பலருக்கு பயத்தை உருவாக்கும். ஏனென்றால் அந்த அமைதிக்குள் ஒரு தீர்வு உருவாகி கொண்டிருக்கும். சிங்கம் குரைக்காமல் இருப்பது பலவீனம் அல்ல, அது தாக்குவதற்கான சரியான நேரத்தை காத்திருப்பது. சிம்மம் ராசிக்காரர்கள் அவமதிப்பை மறக்க மாட்டார்கள். ஆனால் அதற்கு பழிவாங்கி கீழ்த்தரமாக இறங்கவும் மாட்டார்கள். அவர்களின் பதில் எப்போதும் ஒரே மாதிரி, தங்களை இன்னும் உயர்த்தி கொள்வது. நீ என்னை இப்படி பார்த்தாயா, சரி, நாளை நீ என்னை மேலிருந்து பார்ப்பாய் என்ற மௌன சவால்தான் சிம்மத்தின் பதில். இந்த குணமே அவர்களை தோற்கடிக்க முடியாதவர்களாக மாற்றுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வீழ்ச்சி வந்தாலும் அவர்கள் நடையை குறைக்க மாட்டார்கள். பணம் இல்லாமல் போகலாம், பதவி போகலாம், உறவுகள் விலகலாம். ஆனால் கௌரவம் மட்டும் ஒருபோதும் சிதையாது. அந்த நேரங்களில் கூட நான் திரும்ப வருவேன் என்று நம்பிக்கை கண்களில் தெரியும். அந்த நம்பிக்கையே காலப்போக்கில் உண்மையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் சிம்மம் ராசிக்காரர்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக ஈர்க்க மாட்டார்கள். ஆனால் மக்கள் தாமாகவே அவர்களை சுற்றி வருவார்கள். அவர்களின் நேர்மை, தன்னம்பிக்கை, முடிவெடுக்கும் திறன் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு காந்த ஈர்ப்பை உருவாக்கும். அந்த ஈர்ப்பை விளம்பரம் செய்ய தேவையில்லை, அது இயற்கையாகவே வேலை செய்யும். சிம்மம் ராசிக்காரர்கள் எல்லாவற்றுக்கும் எல்லை வைப்பார்கள். அந்த எல்லையை யாராவது மீறினால் அவர்கள் சத்தமிட மாட்டார்கள். ஒரே முடிவில் அந்த மனிதரை வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றுவார்கள். அது கொடூரம் அல்ல, அது சுயமரியாதையின் கடைசி காவல் கோடு. அந்த எல்லையை தாண்டியவர்கள் மீண்டும் சிங்கத்தின் வாழ்க்கைக்குள் வர முடியாது. பல ராசிகள் வயது கூடினால் சோர்வடைவார்கள். ஆனால் சிம்மம் ராசிக்காரர்கள் வயது கூட கூட இன்னும் வலிமையாவார்கள். அனுபவம் அவர்களை கடினமாக்காது, தெளிவாக மாற்றும். யாரை நம்ப வேண்டும், யாரை விலக்க வேண்டும், எங்கே பேச வேண்டும், எங்கே மௌனமாக இருக்க வேண்டும், இந்த ஞானம்தான் அவர்களை இறுதியில் அரச நிலைக்கு கொண்டு செல்லும். ஒரு கட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களை உலகம் ஏற்றுக்கொள்ளும். விமர்சித்தவர்கள் மௌனமாகி விடுவார்கள், சந்தேகப்பட்டவர்கள் ஆதரவாளர்களாக மாறுவார்கள். அந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர் வெற்றி கொண்டாட்டம் செய்ய மாட்டார். அமைதியாக நின்று நான் சொன்னேன் அல்லவா என்ற பார்வை மட்டும் போதும். சிம்மம் ராசிக்காரர்கள் ஒரு வாழ்க்கையை மட்டும் வாழ்வதில்லை, அவர்கள் ஒரு அடையாளத்தை உருவாக்குகிறார்கள். அவர்கள் சென்ற இடத்தில் ஒரு காலம் உருவாகும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் நினைவாக மாறும். அவர்கள் எடுத்த முடிவுகள் மற்றவர்களுக்கு பாதையாக மாறும். சிம்மம் ராசி என்பது ஒரு ராசி அல்ல, ஒரு ராஜ மனநிலை. ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது இலக்கு அல்ல, அது பின்தொடரும் நிழல். அவர்கள் செய்யும் வேலை, காட்டும் நேர்மை, எடுத்த முடிவுகள் இவையெல்லாம் காலப்போக்கில் பெரும் செல்வமாக மாறும். ஆரம்பத்தில் சின்ன வருமானம், நடுவில் ஏற்ற இறக்கங்கள், ஆனால் ஒரு கட்டத்தில் திடீர் உயர்வு. இவர் இவ்வளவு வளர்வார் என்று நினைக்கவில்லை என்று மற்றவர்கள் பேசும் நேரமே சிம்மம் ராசிக்காரரின் பணக்கார யோகத்தின் உச்சம். அந்த செல்வம் அவர்களை மாற்றாது, அவர்களின் கௌரவத்தை இன்னும் பெரிதாக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் கட்டளை கேட்டதற்காக பிறந்தவர்கள் அல்ல, கட்டளை சொல்வதற்காக பிறந்தவர்கள். அரசியல், நிர்வாகம், சங்கங்கள், நிறுவனங்கள், அதிகாரம் பெருக்கும் இடங்களில் இவர்களின் பெயர் மெதுவாக பேசப்படும். ஆரம்பத்தில் எதிர்ப்பு வரும், விமர்சனம் வரும். ஆனால் மக்கள் இவர்களின் தைரியத்தையும் வெளிப்படைத்தன்மைகளையும் புரிந்து கொண்டால் ஆதரவு வெள்ளம் போல வரும். அதிகாரம் கிடைத்த பிறகும் அவர்கள் அடக்குமுறை செய்ய மாட்டார்கள். ஆனால் ஒழுக்கத்தை கட்டாயப்படுத்துவார்கள். பலர் சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலி என்பார்கள். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தின் பின்னால் இருக்கும் உழைப்பை யாரும் பார்க்க மாட்டார்கள். இரவில் யாரும் பார்க்காத நேரத்தில் சிந்திப்பார்கள், திட்டமிடுவார்கள், தங்களை தாங்களே செம்மைப்படுத்துவார்கள். சூரியன் எல்லோருக்கும் ஒளி தருகிறது. ஆனால் சிம்ம ராசிக்காரர்களிடம் அது தீயாக மாறி அவர்களை தொடர்ந்து வேலை செய்ய வைக்கும். இதுவே அவர்களை நீண்ட கால வெற்றியாளர்களாக மாற்றுகிறது. சிம்மம் ராசிக்காரர்கள் உயரம் அதிகம் என்பதால் பொறாமை தவிர்க்க முடியாது. அவர்களின் முன்னேற்றம் சிலருக்கு எரிச்சலாக இருக்கும். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் இதை உணர்ந்தாலும் அதில் சிக்க மாட்டார்கள். தங்கள் பாதையை மட்டும் கவனிப்பார்கள். நல்ல மனதுடன் தானம், உதவி, நேர்மை இவையெல்லாம் அவர்களை பாதுகாக்கும் கவசமாக மாறும். சிங்கத்தின் ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. பலருக்கு ஒரே ஒரு பொற்காலம். ஆனால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இரண்டு முதல் பொற்காலம். தங்களை நிரூபிக்கும் காலம் இரண்டாவது பொற்காலம். உலகம் அவர்களை ஏற்றுக்கொள்ளும் காலம். இந்த இரண்டாவது காலத்தில் வேலை குறையும், மரியாதை அதிகரிக்கும். பேசாமல் இருந்தாலும் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். அந்த நிலைதான் சிம்மம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. சிம்மம் ராசிக்காரர்கள் உயரத்தில் நிற்கும் போது தனிமை வரும். எல்லோரும் பக்கத்தில் இருக்க மாட்டார்கள். ஆனால் அந்த உயரத்தில் இருந்து உலகம் தெளிவாக தெரியும். யார் உண்மையானவர்கள், யார் வேடமாடுபவர்கள் என்று புரியும். அந்த புரிதலே அவர்களை அமைதியாகவும் ஆழமாகவும் மாற்றும். உயரத்தில் நிற்பது சுமையல்ல, அது ஒரு ஆசிர்வாதம். சிம்மம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ரகசியம் ஒன்றுதான். அவர்கள் ஒருபோதும் தங்களை குறைவாக நினைக்க மாட்டார்கள். உலகம் எவ்வளவு தள்ளினாலும் அவர்கள் உள்ளுக்குள் ஒரு குரல் இருக்கும், நான் மீண்டும் எழுவேன். அந்த குரலே அவர்களின் உயிர். ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு பாடத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்லித்தரும். எதற்கும் தலை குனியாதே. பணம் போகலாம், உறவுகள் விலகலாம், உலகம் திரும்பி பேசலாம். ஆனால் சிம்மம் ராசிக்காரர் ஒருபோதும் தன் கௌரவத்தை அடக்கி வைக்க மாட்டார். இந்த பாடம் அவர்களுக்கு சுலபமாக கிடைக்காது. பலமுறை உடைந்து தனியாக நின்று அவமானங்களை விழுங்கிதான் இந்த உண்மை அவர்களுக்குள் உறுதியாக பதியும். அந்த தருணத்திற்கு பிறகு சிம்ம ராசிக்காரரை யாராலும் உடைக்க முடியாது. மேலும் இந்த உலகத்தில் எல்லோரும் சமமாக பிறக்கவில்லை. சிலர் பின்தொடர, சிலர் வழிகாட்ட. சிம்ம ராசிக்காரர்கள் வழிகாட்ட பிறந்தவர்கள். அவர்கள் பிறப்பதன் காரணம் மற்றவர்களுக்கு தைரியம் காட்ட, நீயும் முடியும் என்று சொல்லாமல் வாழ்ந்து காட்ட. சிம்ம ராசிக்காரர் விழுந்தால் கூட அது பாடமாக மாறும், எழுந்தால் அது வரலாறாக மாறும். அதனால்தான் இயற்கை இவர்களுக்கு சூரியனின் சக்தியை கொடுத்தது. பலர் தோல்வியில் உடைந்து போவார்கள். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் தோல்வியை ஆராய்வார்கள். எங்கே தவறு என்று கேட்டார்கள். அந்த ஒரு கேள்வியே அவர்களை மற்றவர்களிடமிருந்து உயர்த்துகிறது. தோல்வியை மறக்க மாட்டார்கள், ஆனால் அதில் தங்கி இருக்கவும் மாட்டார்கள். அந்த தோல்வியே அவர்களுக்கு ஆயுதமாக மாறி அடுத்த வெற்றியை இன்னும் பெரிதாக்கும். இதுதான் சிம்மத்தின் அபூர்வ குணம். சிம்ம ராசிக்காரர்கள் யாரையும் கட்டாயப்படுத்தி தங்களை பின்தொடர வைக்க மாட்டார்கள். ஆனால் மக்கள் தாமாகவே அவர்களை நம்புவார்கள். காரணம், அவர்கள் சொல்வதையும் செய்வதையும் ஒன்றாக வைத்திருப்பார்கள். இந்த நேர்மைதான் அவர்களை தலைவர்களாக மாற்றும். பேசும்போது சத்தம் தேவையில்லை, இருப்பதே போதும். அந்த இருப்பே மற்றவர்களுக்கு திசை காட்டியாக மாறும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி உயரம் சத்தமாக இருக்காது. பெரிய மேடை, கைத்தட்டல், ஆரவாரம் இவையெல்லாம் கடந்து போன பிறகும் வரும் ஒரு அமைதி.
நான் வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழ்ந்தேன் என்ற நிறைவு, அந்த அமைதிதான் அவர்களின் மிகப்பெரிய வெற்றி. அந்த நிலைக்கு வந்த பிறகு அவர்களுக்கு எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.